Hey people, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் ஏரியாவில் உள்ள கருமாரி அம்மன் கோயிலில் திருவிழா நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி என்னோடய லைவ் எல்லாத்துலேயுமே சொல்லியிருப்பேன். அதோட கடைசி நாள் நைட்டு தான் இது. இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அம்மன் அழகாக அலங்காரம் பண்ணி தேரில் வச்சு ஊர்வலமாக வீதி முழுக்க கொண்டு வருவாங்க. அப்புறம் வந்து எல்லாருமே தீபாராதனை பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அம்மன் வந்து எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு தேர் வந்து கொண்டு போயிட்டாங்க. நாங்கள் வீட்டுக்குள்ள வந்து சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் அப்படியே நானும் அம்மாவும் தேர் பின்னாடியே போயிட்டு இருந்தோம். அம்மா என்னமோ வேடிக்கை பார்க்குறதுக்கும் சாமி கும்பிட்றதுக்கும் போனாங்க. ஆனால் நான் எதுக்கு தேர் பின்னாடி போனேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாப்பிட்றதுக்காக மட்டுமே. என்னோட ரீசன் அதுதான். சாப்பிட்றதுக்காக என்னம்மா உலகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து வீட்டு வாசலில் நிற்கும் போது வந்து வெளியே வந்து நிற்கும் போதே ஒரு ஆன்ட்டி கையில் குலாப் ஜாமுனும் பர்ஃபியும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. குலாப் ஜாமுன் சாப்பிடும்போது செம சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என் மண்டைக்கு தான் வீடியோ எடுக்கணும்னு ஸ்ட்ரைக்கே ஆகலை. அப்புறம் பர்ஃபியை சாப்பிட்டுக்கிட்டே பொறுமையாக தேர் பின்னாடி போனால் பர்ஃபி காலியானதுக்கப்புறம் கையில் சுண்டலை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. சுண்டல் காலியானதுக்கப்புறம் அடுத்து கொழுக்கட்டையை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இப்படியே ஒன்று ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டே போனால் எல்லாருமே கையில் ஜூஸ் பாட்டில் வச்சிருந்ததை பார்த்தேன். ஜூஸ் பாட்டில் எங்கடா அது கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு தேடி போய் பார்த்தா ஜூஸ் பாட்டில் நான் போன நேரம் எனக்கு ஜூஸ் பாட்டில் கிடைக்கல, காலியாக போச்சு. அப்படியே ஏமாற்றத்தோட வீடு திரும்பாமல் ஸ்ட்ரைட்டாக நாங்கள் வந்துட்டு போன செக்ஷன் தான் கடைசி செக்ஷன், எங்கள் திருவிழாவோட கடைசி செக்ஷன், வைபு செக்ஷன். வைபு செக்ஷனா இது என்னது புதுசாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது இங்கே பாருங்கள், இதாங்க அந்த வைபு செக்ஷன். எங்கள் ஏரியா குடும்ப பெண்கள்லாம் வந்துட்டு எப்படி குத்திக்கிட்டு இருக்காங்கன்றதை பாருங்க. ஆக்சுவலி ஜஸ்ட் ஃபார் ஃபன், யாரும் தப்பு நினச்சிக்க வேணாம். திருவிழா வந்தால் ஊர் ஒன்று கூடுற அப்போ தான் எங்கள் ஏரியாவில் உள்ள பெண்களும் ஒன்று கூடுவாங்க. அப்போ அவங்க பண்ணது பேசுனது எல்லாமே பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் செம ஃபன்னியாக இருந்துச்சு, செம்ம என்டர்டெய்னிங்காகவும் இருந்துச்சு. அவங்க கூட எல்லாம் சேர்ந்து ஃபன் பண்ணிவிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டோங்கிற ஒரு மனநிறைவோடு நாங்கள்லாம் வீட்டுக்கு வந்து நல்லா படுத்து தூங்கிட்டோம். இப்போது டைம் ஆகிடுச்சு. வீடியோ பார்த்து முடிச்சோடனே நீங்கள் எல்லாருமே போய் படுத்து தூங்கிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Tata, bye bye and also have a good night.